ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது அர்ச்சனான்னு பேர் வரக்கூடாது. ராம் ராமியா. ஓ, ஒன்றுல AKD பார்ட்டியை மற்றதுல அர்ச்சனாயை தூக்கி பிடிங்க. ரெண்டு பக்கத்துல பிடிங்க, ரெண்டுல போட்டுட்டு we want என்னது, we want என்னது, மிச்சத்தை நீங்களா போடுங்க. அர்ச்சுனா நலமா இருக்கிறாரா எப்படி அறுபதுன்னு கேட்டுள்ளார். நலமா இருக்கிறார். மிக்க நன்றி. 38 வயது பொடியன வந்தால இருந்து பாருங்க, 130 140 நாளா கடைசியா என்ன மாதிரி கொண்டு வந்து முடிக்க போறாங்கன்னு எனக்கு என்ன வந்த செய்திகள் உண்மை. நான் பாத்தீங்கன்னா ஆளுநர் மாளிகை போறேன்னு சொன்ன உடனே மருத்துவ மாஃபியாக்கள் அலறாங்க. இன்னைக்கு போன் வந்திருக்கு பல இடங்களுக்கு. ஐயா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா நாங்கள் வேற இசையமைப்பாளரை வச்சு நாங்கள் புதிய பாட்டுல கொண்டு வரதுக்கு தான் திட்டம் தீட்டி இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள கொண்டு ஐயா கொண்டு உழுக போட்டாங்க. அரசியல் கட்சியை மட்டும் ஆரம்பிச்சிருந்தா கண்டிப்பா இது என்ன நம்ம வேலை வன்னிமந்தனாக்கு எந்த வேலை என்னன்னா பரப்புரை. அர்ச்சுனா ராமநாதன் எங்களுடைய இனத்துக்காகவும் எங்கள் இனமான விடுதலைக்காகவும் ஆதரவாக இருக்கும் வர நாங்கள் அவரோட இருப்போம் என்றதுல நான் மாற்று கருத்து இல்லை. எனக்கு நான் இருப்பேன். நீ எந்த தேச சக்தி வந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த பாட்டை போறோம் கேளுங்க ராஷா.
யாழ் மண்ணே அலறுதடா பாடடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி பாடடா, வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆட வழி சொன்னாண்டா.
யாழ் மண்ணே அலறுதடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
அடக்குமுறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும், இந்த இன்னல் தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தார், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டான், எரியும்படி தேசம் அதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான், எரியும்படி தேசம் அதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான்.
உந்தன் நிலை மாற கொஞ்சம் துணிந்து வா தமிழா, உலகத்தை ஆண்டிடலாம் நீ எழுந்து வா தமிழா.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்னவன், எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன், நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சு தந்தவன், நம்ம நாட்டு அரசியலை நார் உரித்தவன், மருத்துவத்தின் கடவுளாய் மாறி நின்றவன், மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன். இவன் போல் துணிந்து விட்டால் என்று போதுண்டா, இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா, உந்தை நிலை மாற நீ முன்னால் வா தமிழா.
தேனிசையின் பேரன் நான் பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே, செந்தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே, தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா, தமிழா எழுந்து வா.
ஆம், மொய்த்தொழிந்த பாடல் வனிவேந்தனாகிய நான் எழுதிய செல்லப்பா அவர்களுடைய குரலில், பாவேந்தனுடைய குரலில், இளங்கோ அண்ணாவுடைய இசையில் ஏறத்தாழ 28 மணி நேரத்துக்கு உள்ளாக உடனடியாக எழுதி படிக்கப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடலை அந்த வேகமாக தயார் தந்த ஐயா செல்லப்பாவுடைய குடும்பத்தினருக்கும் அண்ணன் இளங்கோவுக்கும் பாவேந்தன், தம்பி பாவேந்தனுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது பாட்டு உசுப்பினது நான்.
சூப்பர் பாட்டு ஐயா. உண்மையா இந்த பாட்டை கேட்க கேட்க எங்களுக்கே கண்ணீர் வருது. கடவுளே, இன்னும் என்னன்னு சொல்றது, உண்மையா அதுக்கு வார்த்தையே இல்லையேன்னு. அப்படி ஒரு துரமான முறையில சூப்பரா இருக்கு. அந்த கோரஸ் இடைக்குள்ள எல்லாம் வந்து துரமா இருக்கேன். அந்த சாந்தண்ணையா கடை குரல் இந்த மெட்டில போகுது அந்த கோரஸ் இந்த இதுகள் எல்லாமே சூப்பர் பாட்டுன்னு. கடவுளே.
நன்றி.
அருமை, அருமை பிரதர். இதுக்கு கட்டி பிடிச்சு தான் நாங்க உங்களை ஹக் பண்ணி நன்றி சொல்லி தூக்கணும். ஆனா தூரத்திலே இல்லை இருக்கிறோம். <laughs> நல்லா செய்திருக்கு, நல்ல பாட்டு. இது 19 வருஷத்துக்கு 18 வரை இப்ப இது சண்டை நடந்து 2009க்கு முதல் காலகட்டத்தில இருந்து அங்கத்தே தலைமை பீடத்தில இருந்து பாராட்டப்படுற அளவுக்கு வந்து அவற்றை அரசியல் கட்டுரைகள் இருந்தது அந்த நேரத்தில். எல்லாத்துக்கும் வந்து சொல்லுவாங்க, புலிகளின் தளம் தெரிவிச்சா தெரிவிச்சேன்னு சொல்லி. இப்ப வரைக்கும் உண்மையில வள்ளி மைந்தனை எங்கட நாட்டு பற்ற விட்டா ஒரு துளி கூட தவறாம தான் நடந்து வாரியல். மாற்று வழிக்கு வந்து வேற வழி இல்லை. நாங்கள் எங்களுக்கு அர்ஜுனா டாக்டர் வந்து கிடைச்சிருக்கிறார். அதை கொண்டு போறது கனவேருக்கு பிடிக்க இல்லை. இப்ப எல்லாம் நீங்க பேப்பர்கள்ல எல்லாரும் பாக்குறீங்களானே, எல்லாம் ஆர் ஆர பிடிக்கிறாங்களேன்னு சொல்லி. இன்றைக்கு மாலை போட்டு திரிஞ்சவன்ல இருந்து எல்லாரும் தான் இன்றைக்கு சாராய பார் வச்சிருந்து எங்கட மக்களை இனத்தை அழிச்சு கொண்டு இருக்காங்க. இவியலை என்னன்னு நாங்க நம்புறோம்? நீ எப்படி நம்புறது? அப்ப எங்களுக்கு என்ன மாற்று வழி? அவேன் எல்லாரையும் துரோகி என்றீர்கள். என்னத்துக்கு துரோகி என்ற காரணம் என்ன? கேள்வியை கேட்டா துரோகியா? கேள்வி கேட்கிறோம் துரோகி இல்லை. அவங்களுக்கு காட்டி கொடுத்ததா, இல்ல இன்னொரு தடவை போட்டு சுட்டதா, அல்ல ஏதாவது ஒன்று செய்ததா, இல்ல இனத்துக்கு என்ன செய்தது, என்னத்துக்கு துரோகி? துரோகி என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு எல்லாம் வந்து என்னால் அதை ஏற்றுக்கொள்ள இல்லாத முடியும். என்ன சொன்னா ஒரு நாட்டு பற்றி இல்லாதவன் செய்கிற ஆளுண்டா பரவாயில்ல, எனக்கு என்ன நான் அறிய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து நீங்க செய்யுங்க உங்களோட இதை.
மக்கள் இதுல பார்க்க எங்களுக்காக வந்த ஒரு மனிதன் பாவம் உண்மையில அந்த 38 வயது பொடியனை வந்தால இருந்து பாருங்க, 130 140 நாளா கடைசியா என்ன மாதிரி கொண்டு வந்து முடிக்க போறாங்கன்னு எனக்கு என்ன வந்த செய்திகள் உண்மை நான் பாத்தீங்கன்னா நீங்க யோசிப்பீங்க, நான் எதிர்க்கமில்ல இப்ப ஊடகவியலான்னு சொல்ல என் செய்தி பொருள் இப்ப ஒவ்வொரு நாளும் ஏதாவது செய்தி வரும், அதை கேட்டோம்னா சரியா அப்செட் ஆயிருவேன் நான். அப்ப இதுல நாம என்ன கண்ட்ரோல் பண்ணி கொண்டு கதைக்கிறதுக்கு உள்ள காரணம் என்ன சொன்னா வந்து இது செய்தியை போட மனசு வராது. என்ன அப்படி சொன்னது என்ன செய்தியை போட்டு தான் என்ன
அண்ணா, இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னாங்கன்னா, இவங்க தேர்தல் வரைக்கும் வந்து ஏதோ ஒரு வழியில வந்து இழுத்தடிப்பு செய்ய அங்கால ஒரு நாலஞ்சு நாள் தானே கிடக்குமென்னு நினைக்கிறேன். வேட்பு மனு தாக்கல முடிக்கிறதுக்கு. அப்ப அந்த 4 நாள் இப்ப 10ஆம் தேதி விட்டா கூட ஒரு எல்லாத்தையும் சிக்கலுக்குள்ள கொண்டு வந்து விட்டுருக்குறாங்களா அந்த ஆளு. என்ன செய்யறது?
ஆனா இதுல மக்கள் இதுல என்ன ஒரு மகிழ்ச்சி என்ன, தயவு செய்து இதுல இணைஞ்சுக்கோ. அத்தனை ஒரு நான் காலில் விழுந்து நெஞ்சில கையை தொட்டு கும்புறேன். ஏன் அப்படின்னா நாங்கள் இதுல மேற்கொள்ற பரப்புரை இருக்குதானே, இந்த பரப்புரையால அனுராவுக்கு தான் இவங்க ஆதரவு அளிக்க போறாங்கன்ற பயம் இந்த வெள்ளை ஓட்டிகளுக்கு வந்த உடனே வெள்ளை ஓட்டி ஒன்றாண்டா போய் இப்ப அனுரா குமார திசாநாயக்கா சந்திக்க ஆரம்பிச்சிருந்தோம். சரியா? ஜனாதிபதி தேர்தலில் சைத்து பக்கம் நின்றார்கள். என்னடா இது ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு 2-3 கிழமைக்குள்ள என்ன திடீர் பெல்டி அடிச்சு இப்ப அனுராட்ட போறீங்க? ஜனாதிபதி தேர்தலில் அனுரா கூடாதவர், ஒரு அவர் இனவாதி, அவர் எங்க மக்களுக்கு ஒன்றும் தர மாட்டார். ஜனாதிபதி தேர்தலில் அனுரா திசாநாயக்கா வென்றதுக்கு பிறகு இப்ப பாராளுமன்றத்தில் அதே வாய் சொல்லுது, அனுரா குமார திசாநாயக்கா நல்லவர், அவர் வல்லவர், அவர் ஒரு நேர்மையானவர், எங்க மக்களுக்கு ஒரு நல்ல நல்ல விடயத்தை தருவார். 3 நாட்களை இந்த வாய் எப்படி மாத்தி கதை கொள்ள வட்டியிட்ட இந்த 3 கிழமைக்கு முன்ன ஜனாதிபதி பிபோர் த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு முன்னம் அனுரா திசநாயக்கா வந்து பேட்மேன். இப்ப ஆஃப்டர் 3 வீக் லேட்டர் தான் எப்படி அனுரா குமார திசநாயக்கா குட் மேனா வருவார்? பதில சொல்லு. உண்மை உள்ளனா வந்து பேசுவாங்க, பேசுவாங்க.
உண்மையில என்னன்னு சொல்றது, உங்களோட எல்லாத்தையும் சொல்லல, எல்லாம் திருப்பி திருப்பி எல்லாம் வந்துருவாங்க. நீங்க பாருங்களேன், தேர்தல் வேட்பு மனு கிட்ட எல்லாம் வந்து ஃபுல்லா அஞ்சாளுக்கு தான் நிப்பாங்க. உங்க எல்லாம் ஆட்கள் இல்லை, அவங்களும் அண்டி நடக்கிறதுக்கு இப்ப இனி கட்சிகளும் தயார் இல்லை, மற்றது மக்களும் தயார் இல்லை.
வணக்கம் அக்கா. என்னென்றால் நீங்க அந்த ஆளுநர் மாளிகைக்கு போறேன்னு சொன்ன உடனே மருத்துவ மாஃபியாக்கள் அலறாங்க. இன்னைக்கு போன் வந்திருக்கு பல இடங்களுக்கு. என்னன்னு, ஐயையோ ஐயையோ, யார் போறீங்க, எப்ப போறீங்க, எத்தனை மணிக்கு போறீங்க, என்ன கேட்க போறீங்க, என்ன கோரிக்கை வைக்க போறீங்க, ஏன் அதை செய்ய போறீங்கன்னு துடிக்கிறான், பதறான். அப்ப என்ன செய்யணும்?
மிச்ச பதட்டம் இருக்கு, இன்னும் இருக்கு.
அப்ப என்ன செய்யணும்? சொல்லக்கூடாதாக்கா, செயல்ல காட்டணும் அக்கா. நீங்க அர்ச்சனாவை ஆதரிக்கிறாங்க உண்மையாண்டா, உண்மை அந்த பிரகாசன் வாரன்னு சொல்லியிருக்கார். அவர் நல்ல ஒரு மனிதர். அன்னைக்கு கூட நீதிமன்றத்துக்கு உடனடியா போயிருந்தவர்.
உங்களுக்கு கோல் எடுத்து நான்
அங்க இருந்து அடிச்சு பேசியிருந்தவர். வீடியோ கூட போட்டு, வீடியோ போடல நான்.
நாங்கள் கதைச்ச நாங்கள் உங்களுக்கு கோல் எடுத்து நாங்கள் வாட்ஸ்அப்ல நீங்க ஆன்சர் பண்ணல. லேண்ட் போன்ல இருந்து கூட கடைசியா எடுத்தேன், நீங்க அதுக்கும் ஆன்சர் பண்ணல. இப்ப நான் உங்களோட தனியா கதைக்க வேணும். வாட்ஸ்அப் வேலை செய்யலையா உங்களோட?
இருக்காக்கா, நான் கம்ப்யூட்டர் ஓஃப்ல பண்ணிட்டேன். ஏன்னா மொபைல்ல இல்லையேக்கா. அது கம்ப்யூட்டர்லாம் இருக்கு, கம்ப்யூட்டர் ஓஃப் பண்ணா வராது. ஓகே, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்ப நான் கதைக்கிறேன்.
சரி, நார்மல் கால் எடுத்தா கதைப்பீங்களா இப்ப?
சகோதரி அர்ச்சுனா நலமா, நன்றி ரகுராமண்ணா. ஒரு சகோதரி அர்ச்சுனா நலமா இருக்கிறாரா, எப்படி அறிவதென கேட்டுள்ளார். நலமா இருக்கிறார், மிக்க நன்றி. தயவு செய்து உறவுகளே, அர்ச்சுனா ராமநாதனுடைய சொந்த அண்ணா ரகுராம் அண்ணா அவர்கள், ரகுராம் ராமநாதன் அவர்கள் கீழே கொமெண்ட் எழுதுகிறார் என்னண்டா, ஒரு சகோதரி அர்ச்சுனா நலமாக இருக்கிறாரா, எப்படி அறிவது என கேட்டுள்ளார். அவர் நலமாக இருக்கிறார் என அண்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மிக்க நன்றி அண்ணா. முடிஞ்ச அண்ணா நான் வேலை நிற்கிறீங்களா நின்றா வாங்குறதுக்கு மேல கதைப்போம். இது ரகுராமண்ணா சொல்லிக்கிறது வந்து அர்ச்சனா ஐயா நலமா இருக்கிறார், மருத்துவமனைக்கு போனது உண்மை, அவருக்கு அந்த சில சோதனை நடவடிக்கை மேற்கொண்டது உண்மை, ஆனால் நலமா இருக்கிறார் என்ற தகவல் மட்டும் இங்க வந்திருக்குது. அண்ணா அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஓ, பிரியாக்கா, நீங்களா கேட்டீங்க? இப்ப அந்த அண்ணா சொல்லிட்டு பாத்தீங்களாக்கா? இப்ப என்னண்டா, அர்ஜுனா ஐயா அப்படி கேட்டா பதில் வருமா? ரகுராமன் உடனே தருவார். அவர் பிரச்சனை இல்லை, அவர் வெளிப்படையா கேட்கறதுக்கு ரெடியா, பதிலுக்கு தெளிவா இருக்கு, அதை பயப்படாதீங்க. நீங்க நன்றி ரகுராமண்ணா.
நானும் பிரகாசும் கதைச்சு சில முடிவுகள் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை நாங்க உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் தானே. சில சில தகவல்களை இதுல பகிர்ந்து கொள்ள முடியாது.
வேண்டாம்.
ஆனபடியா
ஆனா எத்தனை திகதி போறீங்கன்னா திகதியை மட்டும் சொல்லுங்க. ஏன் நான் அக்கா வடிவா கவனிங்கோ. இதை நீங்க செய்ய போற இந்த விஷயத்த சர்வதேசம் கண்காணிச்சு கொண்டிருக்குது. அது நாங்க வடிவா சொல்லுவோம். முளைங்குழுங்க ஆரண்டு பிராந்தியம் உள்ளிட்ட சர்வதேசம் நீங்க செய்ய போற இந்த விஷயத்தை உற்று கவனிக்குது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் விட்டுக்கோ. இந்த ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி நீங்க போற விஷயத்தை உன்னிப்பா கவனிக்குது. சில போல பிராந்தியம் உள்ளிட்ட சர்வதேசத்துல நீங்க போற விஷயம் பிளாஷ் பெரிய தலைப்புச் செய்தியா கூட வரலாம், வாய்ப்பு இருக்கு. சரிதானே? சரியா புரிஞ்சு கொண்டு செயல்படுங்க. இது என்ன அனுர குமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை நான் வெளிப்படையா சொல்றேன். என்னென்றால் அனுர குமார திசாநாயக்க லஞ்ச ஊழலுக்கு எதிரானவருடைய நேர்மையான ஆட்சியா இருக்கிறதா இது தமிழருக்கும் உரிய ஆட்சி தானா அப்படி என்று மக்கள் மனதில் உள்ள சந்தேகத்தை நீங்கள் ஆளுநர் கொடுக்க போற இந்த மகஜர் இந்த போராட்டத்தின் ஊடாக அதை உடனடியாக கையில் எடுத்துக்கொண்டு தமிழராக இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் விசாரணைக்கு உள்ளாக்குவரா இருந்தால், நான் திருப்பவும் சொல்றேன், பாராளுமன்ற தேர்தலில் மிக மகத்தான வெற்றியை ஏகேடி பார்ட்டி வந்து வின் பண்ணும். இந்த நோர்த்தன் பார்ட்ல உள்ள ஹாஸ்பிட்டல் கரப்ஷன், ஹெல்த் மினிஸ்ட்ரி கரப்ஷனை, அந்த லஞ்ச ஊழலை உடனே விசாரணைக்கு உள்ளாக்குங்கோ.
ஐயா, ஏன் எங்கட ஏகேடி ஐயாண்ட போட்டோவை போட்டு ஐயா எங்களுக்கு நீதி வேண்டும், என்ன பிரச்சனை என்று சொல்லி அவரையே தூக்கி பிடிக்கலாமே.
ஓ, ஒன்றுல ஏகேடி பார்ட்டியை, மற்றதுல அர்ச்சனாயை தூக்கி பிடிங்க. ரெண்டு பக்கத்துல பிடிங்க, ரெண்டு போட்டுட்டு we want என்னது?
ரெண்டு ரெண்டு
We want என்னது? மிச்சத்தை நீங்களா போடுங்க. We want என்னத்தையா போடுங்க நீங்க மிச்சத்தை பின்னால. We want கத்து, இங்கிலீஷ்ல கத்து. தமிழ்ல கத்தியா அவங்களுக்கு விளங்காது. மொழிபெயர்க்கணும் முதல் இங்கிலீஷ்ல கத்துங்க. We want என்ன வேணும்? We want மிச்சத்தை நீங்களே போடுங்க. நான் சொல்லல, அதை சொன்ன பின்ன என்ன கேட்பாங்க? நீங்களே போடு, மிச்சத்தை போங்க. We want போடுங்க, கத்துங்க.
இப்ப எந்த லெவல்ல நடத்தணும்? அதுக்கு அனுமதிகள் இல்லாத இப்பவே நீங்க சொன்னேன்னு சொன்னா அதுக்குள்ளால சூத்த ஊத்தி கலைக்கிறதுக்கு கன பேர் வந்துருவாங்களே.
நீங்க அதை நான் திருப்ப சொல்றேன் தானே, என்ன? பிராந்தியம் உள்ளிட்ட சர்வதேசம் உன்னிப்பா கவனிச்சு கொண்டிருக்குது. என்ன செய்யுது? உன்னிப்பா கவனிச்சு. நான் நினைக்கிறேன் கூடுதலா இந்த செய்தி உலக மட்டங்கள்ல பிளாஷ் ஆக வாய்ப்பு இருக்கு.
சரி, உண்மையில செய்ய வேண்டிய ஒரு பெரிய திட்டம். ஆக்க சகோதரங்களே, சகோதரிகளே, இதை முன்னெடுத்து செல்லுங்க. நான் கன பேர் வந்து இப்ப டாக்டருக்கு ஆதரவா கட்டாயம் உள்ளுக்குள்ள இறங்குவீங்க.
அக்கா, அந்த மகஜர்ல நான் வைக்க போற கோரிக்கைக்கா நான் சொல்றேன், அர்ஜுனராமன் ஐயா சொன்னதான், வெளிப்படையா சொன்னதான். இந்த மருத்துவமனைக்கு வாரவர்கள் பிரைவேட் மருத்துவ, தனியார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி அனுப்புறாங்க. சரிதானே? வலிந்து அனுப்புறாங்க. வலிந்து அனுப்பப்படுகிறார்கள். எக்ஸ்ரே வேலை செய்யல யாழ்ப்பாண பொது வைத்தியசாலைன்னு சொல்லி அனுப்புறாங்க. எக்ஸ்ரே மிஷின் வேலை செய்யல, போட்டோ காப்பி மிஷின் வேலை செய்யல என்று அனுப்புறாங்க. இப்ப நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த எக்ஸ்ரே மிஷின் வேலை செய்யலையா, போட்டோ காப்பி மிஷின் வேலை செய்யலையான்றா நீங்க அந்த மகஜர்ல கேளுங்க. அப்படி வேலை செய்யாத போட்டோ காப்பியும் எக்ஸ்ரே மிஷினும் வேலை செய்யாத இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இயங்குதுன்றத கேள்வியை வையுங்க. சொல்லுங்க, எதுக்கு அப்ப தனியார் மருத்துவமனைக்கு ஏன் போகணும்? தனியார் மருத்துவமனையில வேலை செய்யற மருத்துவர்கள், அரசாங்க நேரத்துல வேலை செய்யற மருத்துவர்கள் எப்படி அதே நேரத்துல தனியார் மருத்துவமனையில வேலை செஞ்சிருக்கலாம்? அதை ஏன் நீங்க விசாரணை செய்யக்கூடாது? அப்ப கூட காசு வந்து அரசாங்கத்துல காசு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த காசு திருப்பி கொண்டு வரணும் என்று எழுதுங்க அந்த விண்ணப்பத்துல. இது அர்ச்சுனா ராமநாதன் சொன்னதானே, எழுதுங்க அதை. ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ல உள்ளிட்ட சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல ஒபிஷியல் ஒர்க்கிங் டைம்ல டாக்டர் மாற்ற இது வெளிப்படையாக இது கதைக்கும் போது எதிரி பரவாயில்ல, இதை வெளிப்படையாக அர்ச்சுனராமன் சொல்லியே இருக்கிறார் ஐயா. பாய், எல்லா தமிழனும் பாய். இதுக்கு நீங்க இப்ப பதில தேடு.
அதான் எல்லாத்தையும் கிண்டுங்கோ.
என்னப்பா இதுகளைத்தானேப்பா நீங்க முன்வைக்கிறீர்கள்? இதுகளுக்கு எல்லாத்துக்கும் என்னென்று உண்மையா இதெல்லாம் செய்ய யார் செய்ய வேண்டிய, அங்க நின்று தலை கொடுத்து செயல்படுத்த வேண்டிய ஆட்கள் என்ன? ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு கட்சிக்கு பயந்தும் ஒவ்வொரு உதவிகளுக்கு பயந்தும் இல்ல பேசாம இருக்கிறாங்க.
ஆனா இதனூடாக ஒரு சின்ன ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறோம். என்னன்னு கேட்டா, சாவகச்சேரி மக்கள், அன்பான மக்களே, நீங்கள் வந்து உங்களுக்காண்டி தான் டாக்டர் வந்து இந்த களத்துல வந்தவர். களத்துல வந்து நீங்கள்லாம் இதை கையெடுத்து நீங்கள்லாம் கொண்டு நடத்தணும். நீங்க அந்த கட்டாயம் இந்த டாக்டருக்கு பின்னால நீங்கள் போகணும். ஏன்னு சொன்னா உங்களுக்காண்டி தான் உங்களோட ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து வந்து இவ்வளோத்துக்கு கஷ்டப்படுறேன். அப்ப நீங்கள் போய் அவருக்கு கைகோர்த்து நிற்க வேண்டிய தருணம் இந்த தருணம். இந்த தருணத்தை கை நழுவாம போய் எல்லாரும் சேர்ந்து இந்த இதை அவருக்கான இதை போய் நீங்க நடத்தி அவரை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வரணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
உமா எங்களுக்கும் கணக்கா யூடியூப் படிகள் எல்லாம் வந்து ஆதரவான படிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் பின்னுக்கு வரும். இது ஒரு பெரிய எழுச்சியா நடக்கும், மிகப்பெரிய எழுச்சியா இருக்கு. கட்டாயம் மாற்று கருத்து இல்லை.
எல்லா மக்களும் அணி திரளுங்க. ஒரு குடைக்குள்ள அணி திரண்டு இதை ஒரு நல்ல வழியா கொண்டு போவாங்க.
இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
என்ன?
ராகம வைத்தியசாலையில ஒரு தாயை கொண்டு ரெண்டு பிள்ளை மகன் மேல அட்மிட் பண்ணியிருக்கிறேன். நுரையீரல் வருத்தம் ஏதோ ஒன்று சொல்லி அவ எந்த ஒரு முடிவும் இல்லாம அட்மிட் பண்ணி வந்துட்டா. அடி என்றா சூப்பர் அடி கொடுத்துருக்காங்க டாக்டர்ல இருந்து நர்ஸ் மேருக்கு 3 பேருக்கு.
அவன் மானமுள்ள தமிழர், அவன் மானமுள்ள ஒரு மனிதன், தன் இனத்துக்காக வாழக்கூடிய அப்படிதான் இருக்கும்.